நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
2 நாட்களாக மின்சாரம் இல்லாததால் ஆத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் இருள் சூழ்ந்து உள்ள நிலையில் தகவல் தெரிவித்தும் மின்வாரிய ஊழியர்கள் வரவில்லை என வட்டாட்சியர் குற்றம் சாட்டியுள்ளார். சேலம் மாவட்டம் ஆத்தூர் கடைவீதி பகுதியில் உள்ள வட்டாட்சியர் வளாகத்தில் வட்டாட்சியர் அலுவலகம், வங்கதேச முகாம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், பத்திரப்பதிவு அலுவலகம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கடந்த 2 நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் இருள் சூழ்ந்த சூழல் நிலவுகிறது. வளாகத்தில் 2 மின் இணைப்புகள் உள்ள நிலையில் ஒரு மின் இணைப்பில் இருந்து வங்கதேச முகாமிற்கு மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதையடுத்து மின்சாரம் துண்டிக்கப்பட்டது குறித்து மின்வாரிய ஊழியர்களுக்கு தகவல் தெரிவித்தும் மறுசீரமைப்பு பணி மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் இதுகுறித்து வட்டாட்சியர் பாலாஜி கடந்த 2 நாட்களாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதால் வங்கதேச முகாமிற்கு வழங்கப்படும் மின்சாரத்தை பயன்படுத்தி வருகிறோம். மின்சாரம் துண்டிக்கப்படுவதால் வட்டாட்சியர் அலுவலகத்தில் கணினியை பயன்படுத்துவதற்கு சிரமமாக உள்ளது. விரைவாக மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.